ஹலோ மக்களே, தன் குடும்பத்தில் நடந்த ஒரு கொலை சம்பவம் இங்கே ஒருத்தரை டாக்டர்லேருந்து ஐபிஎஸ் ஆஃபீஸராக மாற்றிருக்கு. ஸோ யார் அவர், அவருடைய பேர் என்ன, அவர் எப்படி டாக்டர்லேருந்து ஐபிஎஸ் ஆஃபீஸர் ஆனார் அப்படின்றப்ப தான் நாம் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Vimal Talks, I am Vimal Raj. So let's get to the video.
ஆரம்பிக்கலாங்களா?
Andhra Pradesh மாநிலத்தில் குண்டூர் என்ற இடத்துல தான் ஒரு அப்பர் மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் தான் ராம் கோபால் நாயக் அப்படின்னு அவர் பிறக்கிறாரு. இவரோட அப்பா வந்து கஸ்டம்ஸில் ஒரு ஆஃபீஸராக ஒர்க் பண்ணிட்டு வராரு. ஆல்சோ இவங்க அம்மா வந்து ஹோம் மேக்கர். சின்ன வயசுலேருந்தே ராம் கோபால் நாயக்கு நம்ம வந்து ஒரு டாக்டர் ஆகணும் அப்படின்னு தான் மிகப்பெரிய கனவாக இருக்குது. ஆல்சோ தன்னோட ஸ்கூல் படிப்பை கம்ப்ளீட் பண்ண கையோட இவர் வந்து பார்த்தீங்கன்னா எம்பிபிஎஸ் டிகிரியில் ஜாயின் பண்ணுறாரு. ஸோ இப்படி இருக்கும்போது தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு காலகட்டத்தில் இவர் தேர்ட் இயர் எம்பிபிஎஸ் டிகிரி படிக்கும்போது இவருடைய பிரதரின் லாவை தொழில் ரீதியாக வந்து பார்த்தீங்கன்னா கொலை பண்ணிடுறாங்க. ஆல்சோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஆளுங்க ஈடுபட்டு இருக்குதா வந்து பார்த்தீங்கன்னா சொல்லப்படுது. ஸோ என்னதான் பெரிய பெரிய ஆளுங்க ஈடுபட்டு இருந்தாலுமே ஒரு நேர்மையான போலீஸ் அதிகாரி தான் இந்த கேஸ் எடுத்து விசாரிக்கிறாரு. யார் யாரெல்லாம் அதில் ஈடுபட்டாங்களோ அவர் கைதும் பண்ணிடுறாங்க. இதுலேருந்து இன்ஸ்பயர் ஆன ராம் கோபால் நாயக் நம்ம டாக்டர் ஆகிறதுக்கு பதிலாக ஒரு போலீஸ் அதிகாரியானா நாம் இந்த சமூகத்துக்கு நிறைய விஷயம் பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியா வருது. ஆல்சோ அவர் என்ன நினைக்கிறாருன்னா, ஒரு போலீஸ் அதிகாரி நினைச்சா என்ன வேணா ஒரு மாற்றத்தை இந்த சமூகத்தில் கொண்டு வரலாம் அப்படின்ற ஒரு விஷயமா அவர் மனசுல வருது. ஸோ இதன் விளைவாக தான் பிற்காலத்தில் தன்னுடைய டாக்டர் தொழிலை விட்டுட்டு ஐபிஎஸ் அதிகாரியாக மாறி இருக்காரு. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறில் தன்னுடைய எம்பிபிஎஸ் டிகிரி கம்ப்ளீட் பண்ணுறாரு. தென் மூணு வருஷம், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது காலகட்டத்து வரைக்குமே விசாகப்பட்டினத்தில் இருக்கிற ஒரு அப்போலோ ஹாஸ்பிட்டலில் தான் ஒர்க் பண்ணிட்டு வராரு. தென் தன்னுடைய டாக்டர் தொழிலை விட்டுட்டு ஹைதராபாத்துக்கு போய் அங்கே வந்து கோச்சிங் கிளாஸில் சேர்ந்து தன்னுடைய யூபிஎஸ்சி ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு வராரு. இவர் தன்னுடைய ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லேயே ப்ரிலிம்ஸ் மற்றும் மெயின்ஸ் வந்து கிளியர் பண்ணாரு. தென் அன்ஃபார்ச்சுனேட்டாக இன்டர்வியூவில் போய் ஃபெயில் ஆகிறாரு. தென் தன்னுடைய செகண்ட் அட்டம்ப்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கிளியர் பண்ணி ஐபிஎஸ் அதிகாரியும் ஆகிறாரு. இவர் ரெண்டாயிரத்தி ரெண்டில் தான் தன்னுடைய கரியரை ஐபிஎஸ் ஆஃபீஸர் அந்தமான் நிக்கோபாரில் ஸ்டார்ட் பண்ணுறாரு. அதுலேருந்து இது வரைக்குமே நிறைய அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ணியிருக்காரு. அதில் ஒன்று தான் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் சிபிஎஸ்சியில் பப்ளிக் கொஷின் பேப்பர்ஸ் வந்து டென்த்து டுவெல்த்து வந்து லீக் ஆகிடுது. இந்த கேஸை எடுத்து சால்வ் பண்ணியிருக்காரு. ஆல்சோ அதே வருஷத்தில் வடகிழக்கு டெல்லியில் ஒரு ஐந்து வயது சிறுவன் வந்து பார்த்தா கடத்திடுறாங்க. அந்த கேஸுமே நடத்தி சால்வ் பண்ணியிருக்காரு. ஆல்சோ இந்த கடத்தல் கேஸ்லேருந்து அந்த பையனை மீட்டதற்காக இவருக்கு பிரசிடென்ட் கேலண்ட்ரி அவார்டு வந்து பார்த்தோன்னா வழங்கியிருக்காங்க. இந்த அவார்டு எதுக்கு வழங்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது கடத்தல் சம்பவத்தை வந்து யாராவது மீட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்கள கௌரவிக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி அவார்டை வந்து தராங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயம் அவர் பண்ணியிருக்காரு. ஸோ இதைத்தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ண விரும்பினா, ஏன் இதை நான் ஷேர் பண்ண என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் நினச்சிருந்தா கண்டிப்பாக இந்த டாக்டர் தொழிலை நல்லா நடத்தி தனக்குன்னு ஒரு ஹாஸ்பிட்டலை ஏற்படுத்தி நிறைய சம்பாரிச்சிருக்கலாம். பட் அதை விட்டுட்டு தான் ஒரு ஐபிஎஸ் அதிகாரியான இந்த சமூகத்துக்கு நம்ம நிறைய விஷயம் பண்ணலாம், இந்த சமூகத்தை நம்மளால் சேர்ந்த உதவி நம்ம செய்யலாம் அப்படின்றதுக்காக தான் ஒரு ஐபிஎஸ் அதிகாரி ஆகி இந்த மாதிரி நிறைய விஷயத்த பண்ணியிருக்காரு.
ஆல்சோ நம்ம வாழ்க்கையிலுமே வந்து ப- இந்த மாதிரி ஏதோ ஒரு மூமெண்ட்ஸ் நடந்திருக்கும். அந்த விஷயத்தினால தான் நாம் வந்து பார்த்தோன்னா ஒரு ஒரு லெவலுக்கு வந்திருப்போம். இல்லை அந்த விஷயத்தினால தான் நம்ம ஒரு விஷயம் செஞ்சுருப்போம். ஸோ இந்த மாதிரி தான் வந்து பார்த்தோன்னா அவரோட வாழ்க்கையில் நடந்திருக்கு. ஸோ இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி இன்ஸ்பிரேஷனல் ஸ்டோரி கேட்க பிடிக்கும், ஒரு ஆண்டர்பனர் ஸ்டோரி கேட்க பிடிக்கும், ஒரு சக்ஸஸ்ஃபுல் மேன் ஸ்டோரி கேட்க பிடிக்கும் அப்படின்னா Vimal Talks சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. So that's all about the video. So bye.